Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாவனா. இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்தில் வந்து நிறைய வந்து அரிப்பு எடுக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தலையில் இச்சிங் இருக்கும், ஃபேஸில் இச்சிங் இருக்கும், நம்மளோட தொடைப்பகுதிகளில், அதுக்கப்புறம் அண்டர் ஆர்ம்ஸ் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல இருக்கிற அந்த கெட்ட நீர் வந்து வியர்வை மூலிமா வெளியில் வரும்போது நமக்கு வந்து அது வந்து வந்து உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி எரிச்சல் வரும். அதை வந்து சொரிய சொரிய வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலலாம் நிறைய மார்க்ஸ் ஆகும். இதை வந்து நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் 40 kg இருக்கீங்க, அதாவது 40 கிலோ இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 2 லிட்டர் வந்து நீங்கள் தண்ணி குடிக்கணும். அப்படி இல்லை ஒரு 3, அதை விட நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ராவாக 60 கிலோ இருக்கீங்கன்னா கம்பல்சரி 3 லிட்டர் தண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். அந்த தண்ணி எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சிப் பை சிப், அதாவது 15 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உட்கார்ந்து தான் குடிக்கணும், நின்றுட்டு கூட நீங்கள் குடிக்கக்கூடாது. அதே மாதிரி நிறைய மடக்கு மடக்குன்னு குடிப்பாங்க ஒரு சிலரெல்லாம், கண்டினியூஸாக தண்ணி குடிப்பாங்க, அந்த மாதிரியும் குடிக்கக்கூடாது. ஸோ சிப் பை சிப்பாக நம்ம நல்லா வந்து அந்த தண்ணியை வந்து டேஸ்ட் பார்த்து தான் நம்ம குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற அந்த வியர்வை வெளியில் வரும்போது அந்த ஸ்மெல் வந்து கண்டிப்பாக வராது. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய நான்வெஜ் வந்து இந்த வெயில் காலத்தில் அவாய்ட் பண்ணணும். அந்த வெயில் காலத்தில் நீங்கள் நான்வெஜ் எடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து வியர்வையில் ஒரு மாதிரியான ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். ஸோ அதை தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய வந்து புரதச்சத்து, அதுக்கப்புறம் நீர்ச்சத்து இருக்கிற காய்கறிகளை வந்து நீங்கள் இன்டேக் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இப்போ இந்த வெயில் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான ஒரு மீட்ஸ் அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. கொஞ்சம் மைல்டான ஒரு ஃபுட்டை தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூழ், கம்பங்கூழ், அதுக்கப்புறம் வந்து லைட்டான ஒரு நல்ல நீர்ச்சத்து இருக்கிற காயில் கிடைக்கிற அந்த மாதிரி இதில் இருக்க ஒரு ஃபுட்டெல்லாம் எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் ஸ்கின்னுக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது. அதே நேரத்துக்கும் உங்களோட ஹேரு எங்கேயுமே எந்த ப்ராப்ளமும் வராது. இன்கேஸ் இந்த மாதிரி ஒரு இச்சிங்னஸ்லாம் வருது அப்படின்னீங்கன்னா என்ன பண்ணணும்னா, கடுக்காயின்னு சொல்லிட்டு மருந்து கடையில் இருக்கும், நாட்டு மருந்து கடையில். ஸோ அந்த கடுக்காயை வந்து நீங்கள் கடுக்காயாக எடுத்துகிட்டு வந்து உடச்சி அதை சுடு தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை நீங்கள் வாஷ் பண்ணாலும் ஓகே. இல்லை கடுக்காய் பொடின்னு இருக்கும், அந்த கடுக்காய் பொடியை நல்ல மிதமான ஒரு சூடு இருக்கிற தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு கைப்பிடி வந்து வேப்பிலை, அப்புறம் ஒரு கைப்பிடி வந்து மஞ்சள், ஒரு கைப்பிடி வேணால் ஒரு 2 ஸ்பூன் போட்டு மஞ்சள் போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டு நீங்கள் கொஞ்சம் மிதுவான தண்ணியில் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு வாட்டி வாஷ் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த இடத்துலலாம் அரிப்பு இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்கள் இதை வாஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கிருமிகள் எல்லாம் இறந்துரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்கின்ல வந்து வறட்சி வந்து இருக்காது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் யாருக்காவது வந்து அது ஸ்ப்ரெட் ஆகாமையும் இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கே வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அண்டர் ஆர்ம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வந்து வியர்வை ஸ்மெல் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து லெமன், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா கட் பண்ணி அதை ஸ்குவீஸ் பண்ணி ஜூஸ் எடுத்துக்கோங்க. அது ரெண்டையும் வந்து அந்த அண்டர் ஆர்ம்ஸில் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வைப் பண்ணிவிட்டு இந்த கடுக்காய் பவுடர் சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணி நீங்கள் அதில் கழுவுனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல் ப்ராப்ளம் வராது. ஸோ இந்த டிப் வந்து இந்த வியர்வை டைம்லேயோ இந்த வெயில் காலத்துலேயோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்ரிடே நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராது, இச்சிங் கண்டிப்பாக வராது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.